அனைவருக்கும் வணக்கம். தமிழையும் தமிழர்களையும் இழிவாக பேசி நம் தாய் நாடான தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரும் துரோகத்தை செய்தவர் ஈவேரா. அந்த ஈவேரா தன் வாழ்நாள் முழுவதும் பேசியதை, இந்த தமிழ்நாட்டுக்கு செய்த துரோகத்தை எல்லாம் பொதுவெளியில், அதிலும் குறிப்பாக செய்தியாளருடைய சந்திப்பில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் அம்பலப்படுத்திக்கிட்டு வராரு. இப்படி அம்பலப்படுத்துவதனால அந்த பெரியாருடைய பிம்பம் அப்படியே கண்ணாடி மாதிரி அப்படியே நொறுங்கி கீழே விழுது. அந்த திராவிடம்ங்கிற ஆலமரத்தினுடைய அந்த கேடுகட்ட மரத்தினுடைய வேர்கள் எல்லாம் தங்களுடைய பிடிமானத்தை இழந்து அப்படியே இப்ப விழத் தொடங்கி இருக்கு. இதை கண்டு அச்சம் கொண்டிருக்கின்ற அந்த திராவிட ஆதரவாளர்கள், அந்த பெரியாருடைய ஆதரவாளர்கள் பயந்து போயிருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடாக ஆனால் சீமானுடைய வீடு சில நாட்களுக்கு முன்னதாக ஐயா ராமகிருஷ்ணன் தலைமையில போராட்டம் நடத்தினாங்க. இப்ப அவரு மாதிரி அதை பெரியாரை வச்சுக்கிட்டு வியாபாரம் நடத்துகின்ற, பெரியாரை வச்சுக்கிட்டு பிழைப்பு நடத்துகின்ற கூட்டத்தில் ஒருவராக இருக்கின்ற அந்த மே பதினேழு இயக்கம் நடத்துகின்ற திருமுருகன் காந்தி இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அண்ணன் செந்தமிழ் சீமானுடைய வீட்டை முற்றுகையிடுறேன்னு சொல்லி போராட்டம் செய்ய போறேன்னு சொல்லி அறிவிச்சிருக்கு. அப்படி அறிவிப்பை கண்டதும் தமிழ் தேசிய உணர்வாளர்கள் இந்த தமிழ்நாட்டை எப்படியாவது விடுதலை செய்ய வேண்டும், இனத்தை விடுதலை செய்ய வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்ற, என்று செயல்பட்டு சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற எண்ணற்றவர்கள்லாம் அங்கங்க கருத்துக்களை பதிவிட்டு வராங்க. அதிலும் குறிப்பாக naamtamilar என்ற இயக்கம் உடைய நடத்துக இயக்கத்தில் இருக்கின்றவர்கள், அது சார்ந்து வலையொலியை நடத்துகின்ற சில தோழர்கள் எல்லாம் காணொலிகளை பதிவிட்டு அதுக்கு பதிலடி கொடுத்துக்கிட்டு வராங்க இந்த திருமுருகன் காந்திக்கு. இந்த சூழல்ல தான் உலகமகா புழுகன், இந்த புருடா மன்னன் யூடியூப் புருடஸ்ன்னு ஒருத்தன் இருக்கான் பத்தியா, வலையொலி நடத்துவான். அந்த புழுக மூட்டைக்காரன் அந்த திருமுருகன் காந்தியினுடைய திரண்டு அண்ணன் சீமான் வீடு முற்றுகை சார்ந்து ஒரு விளம்பரம் கொடுத்திருக்கான். எப்படி கொடுத்திருக்கான் பாத்தீங்களா? பாருங்களா, அதை நீங்களா கொடுக்கான் பாருங்க. எவ்வளவு ஒரு கேடு கட்டத்தனம். இவனுங்க ஆரியன் துப்பிய எச்சில திராவிடம்ங்கிற இயக்கத்தை நடத்துகிறவனுங்க. இவனுங்க தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு, தமிழர்களுக்கு, தமிழுக்கும் துரோக துரோகத்தை செய்யறவனுங்க, ஆரியத்தினுடைய கைக்கூலியா இருக்கிறவனுங்க. இவனுங்க அண்ணன் சீமானை பார்த்து ஆரிய கைக்கூலினும் தமிழின துரோகின்னு பேசுறாங்க. புருடாஸ் மன்னன் எப்படி எப்படி எல்லாம் விளம்பரப்படுத்துறான் பாருங்க. ஆனா இது மக்கள் மத்தியில, மக்கள் மன்றத்துல எடுபடல. இப்ப இந்த திருமுருகன் காந்தி இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அண்ணன் சீமான் வீடு முற்றுகையிடுதல் சார்ந்து நியூஸ் எயிட்டின் சேனல் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவிட்டு, அத அவங்க ஏற்கனவே யூடியூப்ல வீடியோ போட்டுருந்தாங்க, அதை சார்ந்து இன்ஸ்டாகிராம்லயும் அந்த போஸ்ட் போட்டு இருந்தாங்க. அந்த போஸ்ட் பார்த்துட்டு நிறைய கருத்துக்கள், கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இது என்ன அப்படின்னா, அந்த போஸ்டர் போட்டது அந்த மே பதினேழு இயக்கம் திருமுருகன் காந்தியினுடைய அமைப்பு சார்ந்தவர்களோ அல்லது தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் நாம் தமிழர் கட்சிக்காரங்களோ கிடையாது. டிவி சேனல் நியூஸ் எயிட்டின்கிற டிவி சேனல் போட்டிருக்குது. ஆனா அந்த டிவி சேனல் போட்டிருக்கின்ற அந்த அந்த சார்ந்து கருத்துகள் ஏறக்குறைய முன்னூறுக்கு மேற்பட்ட கமெண்ட்ஸுகளா வந்திருக்கு. அந்த முன்னூறு கமெண்ட்ஸையும் நான் பார்த்தேன். ஒரே ஒரு கமெண்ட்ஸ் கூட அந்த திருமுருகன் காந்தி முன்னெடுக்கின்ற அந்த மே பதினேழு இயக்கம் நடத்துகின்ற அந்த பெரியாருக்கு ஆதரவான பெரியாரியலுக்கு அந்த உணர்வாளர்களுக்கு ஆதரவா எந்த ஒரு கருத்து ஒன்னே ஒண்ணு கூட கிடையாது. எல்லாம் தமிழ் இனத்தினுடைய விடுதலைக்காக போராடுகின்ற தமிழ் இன உணர்வாளராக இருக்கின்ற நாம் தமிழர் கட்சிங்கிற இயக்க உணர்வோடு இருக்கின்றவர்கள்லாம் கருத்து தெரிவித்த மாதிரி இருக்குது. ஆனா உண்மையிலேயே அதுல இருக்கிற திமுக காரன், அதுல இருக்கிற திராவிடத்துல இருந்து சொல்லி ஏதோ ஒரு காலத்துல நம்பினவங்க எல்லாம் அதுல கருத்து பதிவிட்டு இருக்கிறாங்க. அப்படி கருத்து பதிவிட்டதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன், நீங்க அதை கொஞ்சம் பாருங்க எப்படி கருத்துக்கள்லாம் இருக்கு. சும்மா தெறிக்க விட்டு இருக்கிறாங்க, தெறிக்க விட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேல நாச்சும் இந்த திருமுருகன் காந்தி மட்டும் இல்ல, இந்த திராவிட ஆதரவாளர்கள், திராவிட சிந்தனையாளர்கள், திராவிடத்துக்கு வக்காலத்து வாங்கின அந்த திருடர்கள் கூட்டம், இந்த திராவிடர் கழகம், இந்த திராவிட முன்னேற்ற கழகம், இவனுங்க எல்லாம் இனி என்ன செய்யணும்? இதெல்லாம் கலைச்சிட்டு தமிழ் தேசிய இயக்கம், உண்மையான தமிழ் தேசிய இயக்கமாக இருக்கின்ற நாம் தமிழர் கட்சியில உறுப்பினராக சேர்ந்து தமிழ்நாட்டை வலிமைப்படுத்துறதுக்கு தான் வரணும். இன்ஸ்டாகிராம் பக்கத்துல நியூஸ் எயிட்டின்கிற சேனல், ஆனால் சீமான் வீடு இந்த திருமுருகன் காந்தியால் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி முற்றுகையிடுவது சார்ந்து அந்த நியூஸ் எயிட்டின் ஒரு பதிவு போடுறாங்க இல்லையா, ஒரு போஸ்ட் போடுறாங்க இல்லையா இன்ஸ்டாகிராம்ல. அந்த இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வந்து பதிவுக்கு கீழே என்ன விதமான கருத்துக்கள், என்ன விதமான பதிவுகள், என்ன விதமான கமெண்ட்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிற நம்ம கண்டிப்பா பார்க்கணும் இல்லையா. முன்னூறுக்கு மேல வந்திருக்கு. அத்தனைக்கும் தமிழ் தேசிய ஆதரவு, நாம் தமிழர் ஆதரவு, அண்ணன் சீமான் பக்கம் ஆதரவா தான் போட்டிருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் போடுறாரு பாருங்க, அப்போ இந்த முறை பதிமூணு பேர் வரீங்களா பதினாலு பேர் வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஏன்னா ஏற்கனவே ஒரு முறை இந்த மாதிரி நடத்தினாங்க, வெறும் பதிமூணு பேர் தான் வந்தாங்க. அதனாலதான் இந்த முறை பதிமூணு பேர் வரீங்களா பதினாலு பேர் வரீங்களான்னு சொல்லி கருத்துக்கு தெரிவிச்சிருக்கிறார். இன்னும் ஒருத்தர் சொல்றாரு, அப்போ அண்ணன் சீமான் ஈரோட்டுல இருப்பாரு, ஆள் இல்லாத நேரத்தில் உங்க வீரத்தை காட்டுனா எப்படி? அதாவது இப்ப தேர்தல் நடக்க போதில்லை ஈரோடு கிழக்குல, அங்க அண்ணன் சீமான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிடுவாரு, அந்த சமயத்துல நீங்க வந்து வீரத்தை காட்ட வரீங்களா எப்படிரா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கருத்து தெரிவிச்சிருக்கிறார். இன்னொருத்தர் போட்டிருக்கிற கமாண்ட பாருங்களா, அந்த கோபாலபுரத்து முதலாளி கட்டளை போட்டு இருப்பான், வாடகை வாயனுங்க பொங்குறானுங்க, மக்களை வாட்டி வதைக்கும் பிரச்சனைக்கு போராடாத கொத்தடிமை கூட்டம்னு சொல்லி ரொம்ப கடுமையா காட்டமாக தன்னுடைய கருத்தை பதிவிட்டிருக்கிறார். அதே மாதிரி இன்னொருத்தர் சொல்றாரு, ஏண்டா நாயே, அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்புணர்வு பற்றி பேச உனக்கு தைரியம் இல்ல, போட நாய அப்படின்னு சொல்லி கடுமையா அவரும் தன்னுடைய கருத்தை பதிவிட்டிருக்கிறார். அப்புறம் ஒருத்தர் போட்டிருக்கிறாரு, என்னடா காவலுக்கு நிக்க போறீங்களா, அதாவது அண்ணன் சீமான் வீட்டை காவ காக்க போறீங்களா அப்படின்னு சொல்லி கருத்து தெரிவிச்சிருக்கிறார். இன்னொருத்தர் சொல்றாரு, எலும்பு துண்டு கொடுத்து வளர்த்திருக்கின்றது திமுக அப்படி சொல்லி தன்னுடைய கருத்தை பதிவிட்டிருக்கிறார். அதே மாதிரி இன்னொருத்தவர், அங்க போனா சோறு கிடைக்காது அடிதான் கிடைக்கும் அப்படி சொல்லி அவரு போட்டிருக்கிறார். அப்புறம் இன்னொருத்தர் சொல்றாரு, பொங்க காசு வாங்க போறானுங்க கையலக்கா, அந்த கழனி தண்ணிய கொஞ்சம் ரெடி பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. இப்படிதான் எல்லாமே திராவிடத்துக்கு எதிரா, அந்த பெரியாருக்கு எதிரியா, இந்த திருமுருகன் காந்திக்கு எதிராக கருத்து தெரிவிச்சிருக்காங்க. முன்னூறுக்கு மேற்பட்டவர்கள் எல்லாருமே. இவ்வளவுக்கும் இந்த பக்கம் சார்ந்த அந்த பக்கம் சார்ந்தவங்களும் கிடையாது. நியூஸ் எயிட்டின்ங்கிற உங்க போட்ட அந்த பதிவுக்கு தான் இப்படி கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க.